ஹாய் சீஸ், ஹாய் அனி, வாங்க அக்கா. அக்கா நான் போகிறேன். ஓகேடா, போய் ரெஸ்டர்ரா. இந்த மாதிரி லைவ் போடுங்க அக்கா. அக்கா மற்றவங்க மாதிரி போடாதீங்க அக்கா. அந்த லைவ் எல்லாம் பார்க்கவே நல்லா இல்லை. நான் எப்போதும் இது மாதிரி தான்டா லைவ் போடுவேன். கரெக்டாக பர்ஃபெக்டாக தான் போடுவேன். அநாகரிகமெல்லாம் பண்ண மாட்டேன்டா அம்மா. சரி சரிடா. கூகுள் புரியல. என்ன அக்கா சாப்பிட்டீங்களா? அப்பா சாப்பிட்டீங்களா அக்கா? புரியல, என்னப்பா புரியல. ம் ஓகே நரேஷ். சாப்பிட்டாச்சா அக்கா? இன்னும் சாப்பிடலம்மா, சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கூகுள் உங்களுக்கு கொஞ்சம் பாயாசம். நான் என்னிட்ட கேட்க மாட்டேன். நான் கேட்டால் சாரி அழகிக்கிட்ட அழகுட்டி. நான் கேட்க மாட்டேன். நான் கேட்ட சாரி அழகிட்டி. ஏன் என்ன சாரி சொல்கிறீங்க? நீங்கள் கடைசி வரைக்கும் லைவ் போடல அழகி குட்டி. கூகுள் ஃபன் தானேன்னு சொல்கிறாங்க குட்டி பாப்பா. சாப்பிட்டியாம்மா அனிதா? இன்னும் சாப்பிடல சரஸ். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நாளைக்கு கேழ்வரகு புட்டு செஞ்சு கொடுங்க சரஸ், நல்லா இருக்கும். கேழ்வரகு புட்டு எப்படி தெரியுமா செய்றீங்க? நல்லா மாவை பிணைஞ்சிக்கிங்க. பிணைஞ்சிக்கிட்டு இப்படி கையில் பிடிச்சிட்டு வச்சுக்கிங்களா, நம்ம 5 விரல் மட்டும் பதியணும் அந்த மாவில். இப்படி பதிஞ்சா அப்படியே நிற்கணும் கையில். அப்படி இருக்கிறப்ப நல்லா உதிர்த்து விட்டு சல்லடை இருக்குது பார்த்தீங்களா, மாவு சலிக்கிற மாதிரி சல்லடை, அதை ஓகே பாய் சீஸ். என்னாச்சு கோகுல்? ஏன் தம்பி போகிறீங்க? நரேஷ் நீங்கள் மறந்துட்டீங்கன்னு நினச்சேன். ஓகேம்மா செய்கிறேன். மாவு சலிக்கிற சல்லடை இருக்குல்ல, அந்த மாவு பிணைஞ்ச மாவு என்ன பண்ணுறீங்க, அந்த மாவில் அந்த சல்லடையில் போட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா உருண்டு உருண்டையாக வராது. அப்படியே போட்டு நல்லா வேக வச்சு இறக்குனீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். அதில் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை போட்டுக்குங்க. நாட்டு சக்கரை தேங்காய் திருவி போட்டுக்கிட்டு வேர்க்கடல நைஸாக அரைச்சிடாதீங்க. பல்லில் கடிப்படுற மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி போட்டு நல்லா கலந்து ஏலக்காய் ஒன்று நச்சு போட்டுக்குங்க. சூப்பராக இருக்கும். நெய் இருந்தால் நெய்யை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், செமையாக இருக்கும் கேழ்வரகு புட்டு. நீங்கள் போகிற வரைக்கும் நான் மறக்கவே இல்லை அதை. நீங்கள் போகிற வரைக்கும் நான் மறக்கவே இல்லை. என்ன மறக்கலை? ஓம் நரேஷ், என்ன மறக்கலை நரேஷ்? என்கிட்ட சொல்ல மாட்டேன்றீங்களாப்பா? அப்பா. அக்கா நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தான்டா சூப்பராக இருக்குடா நாட்டு சர்க்கரை. அம்மா நான் காமிக்கவா அக்கா? நான் வச்சிருக்கேன். ஓகேம்மா செய்கிறேன் நாளைக்கு கண்டிப்பாக. எப்படி தெரியுமா இருக்கு நாட்டு சர்க்கரை? டீ கலா கூட யூஸ் பண்ணிக்கலாம்டா நாட்டு சர்க்கரை. பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரை இது மாதிரி தான் இருக்கும்.
சுஜி, என்னைக்கு எதிரா நீ ஒழுங்காவே போட மாட்டா.
வாங்க அன்பு.
6 மணி போய் குளிக்கிறேன்.
புட்டு செய்கிறதுக்காக தான் நாட்டு சக்கரை வாங்கி அப்படியே வச்சுருக்கேன் நான். எப்போ போட்டீங்க? என்னது எப்போ போட்டீங்க? தேங்காய் சீல் பல்லு கடிச்சா போடணுமா? தேங்காய் சீல் இல்லைடா, தேங்காய் வந்து தேங்காய் திருவுற பல்லு ஒன்று இருக்குது, அதில் சீவி போடலாம். இது சொல்கிறேன். சாப்பிட்டீங்களா அக்கா? ஒன்றும் சாப்பிடல அன்பு தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? வேர்க்கடலை, வேர்க்கடலையை நச்சு போட்டால் நல்லாயிருக்கும். ஹாய் கபிலன், வாங்க வணக்கம். நரேஷ் எப்போதுன்னு தெரியல, பட் போடுறேன். பாப்பாவுக்கு இப்போ எப்போ வேணாலும் குடிக்கலாம், ஆனால் வெறும் வயிற்றுல கொடுங்க. டீ எல்லாம் கொடுக்காம காலையில் ப்ரஷ் பண்ணிவிட்டு அவங்க சாப்பிட்ற மாதிரி கொடுங்க. அப்போ தான் அது போயிட்டு நம்ம வயிற்றுல சேரும், ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும். இடுப்பு எலும்பெல்லாம் நல்லா பலவீனம் கொடுக்கும். ஏன்னா பொண்ணு இல்லையா, அவங்க இன்னொரு தாய், அவங்க இன்னொரு குழந்தைய பெற்றெடுக்கிற போவங்க. எலும்பு எல்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா இப்போத்துலேருந்தே ஊட்டத்தை கொடுத்தாதான் அவங்க ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறப்ப நல்ல விதமாக பெற்றெடுப்பாங்க. பெயின் அதிகமாக இருக்காது அவங்களுக்கு. உங்கள் நேம் கபிலன் ப்ரோ, என்னோட நேம் அனிதா. கூகுள் ஊம் சொல்லுங்கள். அன்பு சாப்பிட்டீங்களா? ஹாய் அழகின்னு சொல்கிறாங்க அன்பு தம்பி. ஹாய், சாப்பிட்டீங்களா? பசங்க சாப்பிட்டாங்களா? வசீகரன் ப்ரோ, பசங்க சாப்பிடல, நானும் சாப்பிடல, சாப்பிட்றேன். ஓகேம்மா, thank you. இதில் என்ன இருக்குது சரஸ்? தேங்க்யூலாம் சொல்லாதீங்க. சாப்பிட்டேன் அழகி சீஸ்ன்னு சொல்லி சிரிக்கிறாங்க அன்பு தம்பி.